என்னாச்சுக்கா? ஏன் எதையோ பறி கொடுத்த மாதிரி உட்கார்ந்திருக்க?
என் நிலைமை அப்படிதானே இருக்கு. நான் என்ன பண்றது? அவர் ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறாரு, மெசேஜ் பண்ணாலும் ரிப்ளை இல்ல. 3 நாளா ஆன்லைனும் வரல. இருக்கிற பிரச்சனை பத்தாதுன்னு அவரை நினைச்சு வர எனக்கு ரொம்ப கவலையா இருக்குடி.
நீ எப்பக்கா மாமா கிட்ட பேச ஆரம்பிச்ச?
பேசலாம்னு நினைக்கிற நேரம் அவர் என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறாருடி. அவர் பேச மாட்டாருங்கிறத தாண்டி ஏன் ஆன்லைன் வரல, ஏன் கால் பண்ணாலும் லைன் போகல, இதெல்லாம் யோசிச்சு யோசிச்சு எனக்கு அவரை நினைச்சு பயமா இருக்குடி.
மாமாக்கெல்லாம் ஒன்னும் ஆயிருக்காதுக்கா. அவர் உன்கிட்ட பேச ட்ரை பண்ணும்போது நீ ஒழுங்கா போன் எடுத்து பேசியிருக்கணும். அப்பெல்லாம் நீ அவரை அவாய்ட் பண்ண. அப்போ அதுல அவர் கடுப்பாயிட்டாரோ என்னவோ.
எத்தனை நாள் டி? இன்னைக்கு 4வது நாள்.
நீ எத்தனை நாளா பேசாம இருக்க? அவர் ஊருக்கு போனதுல இருந்து நீ அவர்கிட்ட பேசவே இல்ல. மாமா ஊருக்கு போய் எத்தனை மாசம் ஆச்சு? அப்பெல்லாம் நல்லா கல் மனசா தானே இருந்த. இப்ப 4 நாள் பேசலன்னதும் ஃபீல் பண்றியா? நீ அவரு நிலைமைய கொஞ்சம் யோசிச்சு பாரேன். தெரியாத ஊர்ல போய் உட்காந்துக்கிட்டு தினம் ஒண்ணு நினைச்சு அவர் எவ்வளவு ஃபீல் பண்ணிருப்பாரு. எப்படி இருக்க, சாப்பிட்டியான்னு கேட்க கூட ஒரு ஒய்ஃப் கால் பண்ணலன்னா அது அவருக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும்.
தப்புதாண்டி, தப்புதான்.
அக்கா.